கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையத்தில் இப்போது நிலைமை ஓரளவு சரியாகிவிட்டது. ஆம்னி பேருந்துகள் கொஞ்சம் உள்ளே இருக்க அரசு அனுமதி கொடுத்துள்ளது. இப்போது போக்குவரத்து நெரிசல் இல்லை. பேருந்து நிலையம் உள்ளே பஸ் எந்த இடத்தில் எந்த ஊருக்கு செல்லும் என்று அறிவிப்பு பலகையெல்லாம் அங்கங்கே வைத்திருக்கிறார்கள். கடைகள் நாலைந்து இருக்கிறது. பால், டீ, காஃபிலாம் விலை பார்த்தோம்னா 10 ரூபா, 12 ரூபா, 15 ரூபா விலையில் விற்கிறாங்க. குடிநீர் பாட்டில் வந்து 20 ரூபாய்க்கு விற்கிறாங்க. சாப்பாடு பார்த்திங்கன்னா கலந்த சாதம் பார்த்திங்கன்னா 50 ரூபா ஒரு கடையில் விற்கிறாங்க. ஒரு உணவகத்தில் 70 ரூபா விற்கிறாங்க. பஜ்ஜி, போண்டா, வடை எல்லாம் மலிவாகத்தான் விற்கிறாங்க. கோயம்பேடு போல் அநியாய விலை இல்லை. பஸ் ஸ்டாண்ட் பின்புறத்தில் ஒரு சாலை இருக்கிறது. அங்கே ஆட்டோக்காரர்கள் ஆட்டோ நிறுத்த அரசாங்கம் அனுமதி கொடுக்க வேண்டும். இதனால் பயணிகள் சிரமம் இல்லாமல் தங்கள் பகுதிக்கு போக முடியும். அங்கே ஆட்டோ நிற்க போலீஸ்காரர்கள் விடுவதில்லை. அதை மீறித்தான் ஆட்டோக்காரர்கள் தங்கள் பொழைப்பை நடத்துகிறார்கள். இதில் ஆட்டோக்காரங்க 1000 ரூபாய் வாங்குறாங்க வேற பழி. பேருந்து நிலையத்தில் உள்ளே கழிப்பிட வசதிகள்லாம் நிறைய இருக்கின்றன. குடிநீர் வசதியும் இருக்கிறது. நம் பாதுகாப்பிற்கு 24 மணி நேரமும் காவல்துறையினர் உள்ளே இருக்கிறார்கள். முடிச்சூரில் ஆம்னி பேருந்துகள் நிறுத்துவதற்கு இடம் கொடுக்க அரசாங்கம் முடிவு செய்துள்ளது. தயவு செய்து அங்கே வேண்டாம். அங்கே வீடுகளே மூழ்கும் அபாயம் உள்ளது மழை நேரத்தில். அதனால் அரசாங்கம் கிளாம்பாக்கத்திலே ஆம்னி பேருந்துகள் நிறுத்துவதற்கு இடம் கொடுக்க வேண்டும். கிளாம்பாக்கத்திலும் மழை வந்தால் தண்ணீரில் மிதக்கும். இவர்கள் வடிகால் வசதியை உள்ளே உள்ள ஏரிகளுக்கு திருப்பினால் சரியாக இருந்திருக்கும். இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தால் மனிதர்கள் வாழ்வாதாரம் இழந்தார்களோ இல்லையோ, அங்கே உள்ள தெருநாய்கள் பாவம். தினமும் ஐயஞ்சேரி பகுதியில் இந்த ஆம்னி பேருந்து வருவதால் அடிபட்டு இறக்கின்றன. தமிழக அரசாங்கம் தெருநாய்களுக்கு ஏதாவது அந்தந்த தெருக்களில் டென்ட் மாதிரி அமைத்து கொடுத்தால் தெருநாய்கள் இந்த மாதிரி அடிபட்டு சாகாது. மனிதர்களைப் போல்தானே தெருநாய்களுக்கும் உயிர். எனவே முதல்வர் ஐயா அவர்கள் அந்தந்த ஏரியாவில் வாழும் தெருநாய்களுக்கு இருப்பிடம் அமைத்து தர வேண்டும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் ஷேர் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.